வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி கொழும்புத்துறை வீதிக்கும் புங்கன்குளம் வீதிக்கும் அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற நான்கரை பரப்பு காணி ஒன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உதவியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி சரியா எங்க அமைஞ்சிருக்கு என்றால் கொழும்புத்துறை சுண்டுக்குழி வீதிக்கும் புங்கன்குளம் வீதிக்கும் சுவாமியார் வீதிக்கும் நடுப்பகுதியில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நான் அதை உங்களுக்கு வரைபடத்துல காட்டுறேன். இது சுண்டுக்குழி பள்ளிக்கூடம், சென்ட் ஜோன்ஸ் பள்ளிக்கூடம், ஏனையின் வீதி எல்லாத்திலும் இருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் காணியட உள்பகுதி. நான்கு பக்கமும் சுற்றுமதிலை கொண்ட ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து காணியோட எல்லா பகுதியையும் சுத்தி பார்த்து கொண்டு வரலாம். காணியோட நடுப்பகுதியில ஒரு கிணறும் அமைஞ்சிருக்குது. எல்லா பக்கத்துக்குமே குடிமனைகள் அமைந்த ஒரு இடமாக இது வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்கான சுற்றுமதில் வந்து புதிதாக அமைக்கப்பட்டிருக்கு. முன்பக்கத்துல இரும்பு கேட்டும் போட்டிருக்கணும். நான் அதையும் உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன். இந்த காணிக்கு இரண்டு பக்கங்களும் பாதைகளை கொண்ட ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது புங்கன்குளம் வீதியில ஒரு பாதையும் சுவாமியார் வீதியில ஒரு பாதையுமாக அமைஞ்சிருக்கு. நான் அதை வரைபடத்துல சிகப்பு கோடுகளால உங்களுக்கு குறிப்பிட்டு காட்டுறேன். இரண்டு பக்கங்களுமே பாதைகள் அமைந்திருக்கிறதால இந்த காணியை வந்து மொத்தமாக வாங்கி இரண்டு பேர் பகிர்ந்து கூட இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த காணியை விற்பனை செய்ய விரும்புகிற உரிமையாளர் மொத்தமாகவே நான்கரை பரப்புகளையும் விற்பனை செய்யத்தான் விரும்புகிறார். ஆனால் எல்லா பக்கங்கள்லையும் பாதைகள் இருக்கிறதால இரண்டாக பிரித்து கூட இந்த காணியை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இதுதான் இந்த காணிக்கான கிணறு. இதுதான் ஒரு கட்டுக்கிணறாக இது அமைஞ்சிருக்குது. நான் அந்த வரைபடத்தை உங்களுக்கு திருப்பி தெளிவாக காட்டுறேன். இதுதான் இந்த காணிக்கு வாரதுக்கான முன்பக்க வீதி. இந்த வீதியில சுவாமியார் வீதியிலிருந்து வார பாதை வந்து பெரிய வாகனங்கள் வரக்கூடிய அகலமான பாதையாகவும், புங்கன்குளம் வீதியிலிருந்து வார பாதை வந்து ஒரு சிறிய land மாஸ்டர் ஆட்டோ அதுகள் வரக்கூடிய அளவான பாதையாகவும் வந்து அமைஞ்சிருக்குது.
இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இப்ப நாங்கள் இந்த காணியோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த நான்கரை பரப்பு சுற்றுமதிலை கொண்ட காணியில ஒவ்வொரு பரப்புகளும் தலா எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொல்லினோம் இந்த காணியோட உரிமையாளர். விலை விவரங்களை நேரடியாக நீங்கள் காணியை பார்த்ததற்கு பின்னதாக உரிமையாளரோட பேசிக்கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான எல்லா தகவலையும் நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய காணிகள் வீடுகளை நீங்கள் பார்க்கணும் என்றால் எங்களோட யூடியூப் தளமான Northern Properties யூடியூப் தளத்தில் பிளேலிஸ்டுக்கு போனீங்க என்றால் தனித்தனியாக காணிகளை நாங்கள் வகைப்படுத்தி போட்டிருக்கிறோம். அதுல நீங்கள் உங்களுக்கு தேவையான காணிகளை நீங்கள் போய் பார்த்து கொள்ளலாம். அல்லது எங்களுடைய இணையதளமான என் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் எல்கேங்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு போயும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடிக்கொள்ளலாம். நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.